Welcome to akkmark channel. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நெத்திலி கருவாட்டு குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். மொதல் கடாயில் எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துடலாம். வெந்தயம் கூடவே கொஞ்சம் கடுகு ஜீரகம் சேர்த்துடலாம். பொரிஞ்சு வரட்டும் நல்லா. பாருங்கள், வெங்காயம் நல்லா செவந்துடுச்சு. கருகக்கூடாது, அதுக்கு முன்னாடி நம்ம வெங்காயம் சேர்த்துடலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துடலாம். இதுலேயே வந்து முருங்கைக்காயை சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு முருங்கைக்காய் வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். ஒரு நாலு முருங்கைக்காய் வெட்டி நாலு உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இன்னும் கொஞ்சம் வேகும். இப்போ கத்திரிக்காயும் சேர்த்துடலாம். ஒரு நாலு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள், தேவையான ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு நாலு ஸ்பூன். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி காயெல்லாம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ இது மூடி போட்டு நல்லா காய் வெந்து வரட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இன்னும் கொஞ்ச நேரம் கத்திரிக்காய் வேகணும். இப்போ புளியை சேர்த்துடலாம். கரைச்சி வச்சுருக்க ஒரு எலுமிச்சப்பழ அளவு புளியை எடுத்து வச்சுருந்தேன், அதை கரைச்சாச்சு, அதை சேர்த்துடலாம். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். இப்போ இதில் க்ளீன் பண்ணி வச்சுருக்க நெத்திலி கருவோட சேர்த்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிடலாம்.
ஆயிடுச்சா?
ம் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கணும். கருவாடு போட்டிருக்குல்ல, ரெண்டு செகண்ட். கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு போட்டு நெத்திலி கருவாடு குழம்பு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க. Thank you so much.